விநாயகர் சதுர்த்தி கூட வாழ்த்துக்கள் சொல்லல.
என் கட்சியினுடைய தலைவரே வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர்.
விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லல அப்படின்றது ரொம்ப பெருசா பார்க்கப்படுதுல்ல.
இல்ல, மக்கள் யாரும் பெருசாவே பார்க்கலங்க. மக்கள் எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய மனநிலையில் இருக்கிறாங்க. எங்கள் மீது வன்மத்தை கக்கக்கூடியவர்கள் இது போன்ற மதத்தின் பெயரால் மத வெறியை அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள், மதத்தை வைத்து அரசியல் லாபம் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிற்போக்குத்தனம் கொண்டவர்கள் இது போன்ற விஷமத்தனமான செயலில் ஈடுபடுறாங்க.
யார் வன்மத்தை கக்கறா? வெளிப்படையாவே சொல்லாம யாருன்னு.
தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்களை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாதுங்க. இது பெரியார் மண்ணுங்க, இது சமூக நீதி மண்ணுங்க, சமத்துவ மண்ணுங்க.
ஆனா தவறான பாதையில போறீங்கன்னு சொல்றாங்களே.
தவறான பாதையில் போகிறோம் என்று சொல்பவர்கள் தவறானவர்கள். பெண் உரிமை, பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுடைய முன்னேற்றம், பெண்கள் கல்வி கற்று மேல வர வேண்டும் என்பது எங்க கட்சியினுடைய பிரதான முதன்மையான ஒரு கொள்கையா இருக்கு.
அப்ப திமுக எந்த பாதையில பயணிக்குதோ அதே பாதையில தான் தமிழக வெற்றி கழகம்.
மக்கள் எந்த பாதையில் பயணிக்கிறார்களோ, மக்கள் எதை விரும்புகிறார்களோ வந்திருக்கிறார்.
இல்ல அதுதான், அதை செய்யறதுக்கு ஆல்ரெடி ரெண்டு கட்சிகள் இருக்கு. அப்ப அதே பாதையில விஜயும் பயணிக்கிறாரு.
தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் குத்தகைக்கு கொடுக்கப்படவில்லை.
இல்ல நீங்க இப்ப
தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் மக்களுக்கான தலைவர்கள். விருது வாங்குகின்ற பொழுது நான் கொத்தடிமையாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன்னு சொல்றாரே, வெக்கமா இல்லையா? அவமானமா இல்லையா அது?
அது ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில சொல்ற வார்த்தைகள் நீங்க பார்க்கணும்.
ஏங்க அதை கண்டிக்கணுங்க, கண்டிக்கணும். அந்த கட்சியை சார்ந்த அதை தவறுன்ற நாங்க.
அது அவங்க கட்சி கண்டிப்பாங்க சார்.
அந்த கொத்தடிமைத்தனம் கூடாது, அடிமைத்தனம் கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, பிரிவினைகள் கூடாது. பவள விழா நடக்கக்கூடிய அந்த YMCA மைதானத்தை நோக்கி போகும்போது அந்த நெடுஞ்சாலையில அந்த அந்த தடுப்பு சுவர்ல ஆள் உயர பேனர் பதாகைகள்.
ஏன் தமிழக வெற்றி கழகத்தோட கொடிகளும் தான் ரோட்ல வைக்கப்பட்டிருக்கு, விஜய்க்கு அவர்களுக்கு பேனரும் தான் பெருசா வைக்கப்பட்டிருக்கு.
அப்பா
ஆனா இப்ப பாஜக ஒரு விமர்சனம் உங்க மேல முன்வைக்கிறாங்க. இதே கொள்கையை தான் மதிமுக பேசுனாங்க, இதே கொள்கையை தான் விஜயகாந்த் பேசுனாங்க, அவங்க எப்படி காணாம போனாங்க, விஜயும் அரசியலிருந்து காணாம போவார் அப்படின்னு உங்களை நோக்கி விமர்சனம். அதை நம்ம பார்க்கணும்ல.
அது அவங்க பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் அவர்கள் நீர்த்து போயிட்டாங்க.
சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருந்த நெருக்கம் அரசியல படிப்படியாக குறையுதுன்னு பாக்குறீங்களா?
நாம் தமிழர் வந்து விலகுதுன்னா நாங்க நாம் தமிழருக்காகவா கட்சி ஆரம்பிச்சோம்? நாங்க
ஒரு மாநாடே வந்து குறித்த நேரத்துல குறித்த தேதியில வந்து அவங்களால நடத்த முடியல அப்படின்னா அவர் எப்படி அரசியல பெரிய அளவுல சாதிப்பாரு அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது.
போற்றுவோர் போற்றற்றும், புழுதிவார் தூற்றுவோர் தூற்றற்றும், மாநாடு நடப்பது உறுதி.
சரி, அப்ப மாநாடு எப்ப?
மாநாட்டிற்கான தேதிகள்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் loyola மணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இந்துக்களை வந்து தொடர்ந்து காயப்படுத்திட்டே இருக்கீங்க, விநாயகர் சதுர்த்தி கூட வாழ்த்துக்கள் சொல்லலை அப்படின்ற விமர்சனம் உங்க மீது வைக்கப்படுது. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு தவறான ஒரு வாதம் பிரதர். அதாவது எம்மதமும் சம்மதம் என்ற ஒரு சித்தாந்தத்தில் பயணிக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள்.
நம்ம கட்சியில் பார்த்தீங்கன்னா 90% பேர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் தான் அதிகம். என் கட்சியினுடைய தலைவரே வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர், கடவுளின் மீது தீராத அன்பு கொண்டவர் எங்கள் கட்சியினுடைய தலைவர் தளபதி அவர்கள். என் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் கடவுள் நம்பிக்கை கொண்டவர் தான். இந்துக்களை சார்ந்த, இஸ்லாமியர்களை சார்ந்த, கிறிஸ்தவர்களை சார்ந்த அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் நம்ம கட்சியில் இருக்கிறோம். நம்ம வந்து எந்த மதத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள் கிடையாது, எந்த மதத்தையும் எதிர்க்கக்கூடியவர்கள் கிடையாது. நாங்கள் எந்த சாமிக்கும் எதிரானவர்கள் கிடையாது. கும்புற சாமின்ற அந்த அடிமைத்தனம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு எதிரானவர்கள் நம்ம. அதனால எங்கள் தலைவர் அவர்கள் எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடியவர். அண்ணா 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 அவர்கள் சொன்னது போன்றுதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள்.
அப்ப எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கலாமே. அப்ப எல்லா கடவுளுக்கும் வாழ்த்து சொல்லலாமே, எல்லாமே எல்லா மதமும் சமம் அப்படின்ற.
அதாவது இங்க வந்து ஒரு கூட்டம் வந்து எங்கள் மீது ஒரு வன்மத்தை கக்க வேண்டும் என்று எங்களை வந்து பிஜேபியினுடைய பி டீம், RSS B team என்கின்ற முத்திரையை குத்துவதற்காக கடுமையான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பரப்புகின்ற ஒரு விஷம பரீட்சை தான் தலைவர் அவர்கள் இது போன்று வாழ்த்துக்கள் சொல்லலை அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருக்காங்க. எங்க தலைவர் அவர்கள் தீவிர கடவுள் நம்பிக்கை கொண்டவர் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் வந்து எந்த கடவுளுக்கும் எதிரானவர் கிடையாது, எல்லா கடவுளையும் பொதுவான கடவுள் என்று பார்க்கக்கூடியவர். அண்மையில வந்து அவருடைய அம்மாவுக்கு வந்து அவர் ஒரு கோயில் கட்டி கொடுத்திருந்தாங்க. அவருடைய பட வெளிவருவதற்கு முன்பு கோயிலுக்கு சென்று ஆசி வாங்கியதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். வேளாங்கண்ணியுடைய தேவாலயத்துக்கு போயிருக்கிறாரு, தர்காவுக்கு போயிட்டு அவர் ஆசி வாங்குறாரு. ஸோ அவர் எல்லா மதத்தையும் சரியான சமமான ஒரு கடவுளாக வணங்கக்கூடியவர் தான் எங்கள் தலைவர்.
இப்ப அதான் நீங்க சொல்றீங்களே, இப்ப சர்ச்சுக்கு போறாரு, மசூதிக்கு போறாரு, இது எல்லாமே அவரோட விருப்பம் தான். ஆனா இந்துக்களுக்கு மட்டும் அவர் தொடர்ந்து புறக்கணிக்கிறாரு. இப்ப இங்க ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்க திராவிடியன் பாலிடிக்ஸை தான் விஜயும் கையில் எடுக்கிறாரு அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது இல்ல?
இல்லை, எந்த இந்துக்களுக்கும் நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது. இந்துக்கள் மதத்தை கும்பிடக்கூடிய, இந்து மதத்தை கும்பிடக்கூடிய எல்லோரும் எங்களுடைய சகோதரர்கள் தான். எங்கள் தலைவர் அவர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தானே இருக்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி
விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலை அப்படின்றது ரொம்ப பெருசா பார்க்கப்படுது இல்ல?
இல்லை, மக்கள் யாரும் பெருசாவே பார்க்கலங்க. மக்கள் எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய மனநிலையில் இருக்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, கடவுளின் பெயரில் மத வெறியை தூண்டக்கூடியது என்பது வேறு. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லுவதை சொல்லாமல் விட்டதை வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாலாம் பார்க்கல. அவர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர், எல்லா கடவுளையும் சரியாக மதிக்கக்கூடியவர் தான் அப்படின்றதான் உணர்றாங்க. எங்கள் மீது வன்மத்தை கக்கக்கூடியவர்கள் இது போன்ற ஒரு பொய்யான ஒரு அவதூறை, அதாவது கடவுளின் பெயரால் அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள், மதத்தின் பெயரால் மத வெறியை அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள், மதத்தை வைத்து அரசியல் லாபம் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிற்போக்குத்தனம் கொண்டவர்கள் இது போன்ற விஷமத்தனமான செயலில் ஈடுபடுறாங்க.
யார் வன்மத்தை கக்குறா? வெளிப்படையாவே சொல்லாம யாருன்னு?
பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் இது போன்ற விஷம பயிற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க தான் எங்கள் மீது அவதூறை முன்வைக்கிறாங்க. எங்க தலைவர் அவர்கள் எல்லா கடவுளையும் சரியாக மதிக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் நம்ம சொல்றோம்ல.
திடீர்னு பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செலுத்த வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, திடீர்னு பெரியார் திடலுக்கு போக வேண்டிய அவசியம் சொல்றது ரொம்ப தவறானது.
தலைவர் அவர்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியினுடைய பெயர் அறிவிக்கின்ற பொழுது 3 பக்க அறிக்கைகளை வெளியிட்டார். தோழர்களுக்கு ஒரு உறுதிமொழியை வெளியிட்டார். அந்த உறுதிமொழியில அவர் தெளிவா சொல்றாரு, சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், மத நல்லிணக்கம் இது போன்ற கொள்கை சார்ந்த அரசியலை நாம் முன்னெடுப்பேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைத்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் அந்த உறுதிமொழியில அவர் சொல்றாங்க. தந்தை பெரியார் அவர்கள் சம உரிமைக்காகவும் சம வாய்ப்புக்காகவும் சமூக நீதிக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் சாதி ஒழிப்பிற்காகவும் போராடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். அப்ப எங்களுடைய அரசியல் பயணம் என்பது, எங்களுடைய சித்தாந்தம் என்பது, எங்களுடைய கொள்கை என்பது தந்தை பெரியார் வழியில் நாங்கள் பயணிக்கிறோம் என்பதை கட்சி ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லிட்டாரு. நீங்கள் தான் வந்து கொள்கை என்ன, கொள்கை என்ன, கொள்கை என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா நாங்க கொள்கையை வந்து பிப்ரவரி 2ஆம் தேதியே சொல்லிட்டோம். அதை செயல்படுத்தும் விதமாக எங்க தலைவர் அவர்கள் தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறாரு. சிங்கத்தை சிங்கத்தினுடைய கோட்டைக்கு சென்று அங்கு வணக்கம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வின் அடிப்படையில் எங்க தலைவர் அவர்கள் நேற்று பெரியார் திடலுக்கு போனாங்க.
ஆனா கோட்டை வாசல்லே நின்று வணக்கம் செலுத்திட்டீங்களோ? சமாதிக்குள்ள போய் செலுத்திருக்கணும் முன்னாடியே.
இல்லைங்க, அது இல்ல, அங்க பொதுமக்கள் எல்லாரும் அஞ்சலி செலுத்தக்கூடிய இடமாக தான் அந்த இடம் இருக்குது. அங்கதான் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. அங்க வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டுறக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தலைவர் அவர்கள் வந்து அந்த திடலில் வந்து மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறாங்க.
இது வந்து மீடியா அட்டென்ஷனுக்காக விஜய் பண்ணியிருக்காரு அப்படின்ற விமர்சனமும் முன்வைக்கப்படும்.
மற்றபடி வேற இல்ல, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அவர் வந்து மீடியா அட்டென்ஷனுக்காக பண்றாரு அப்படின்னா ஒரு செய்தியை நாங்கள் வெளியிட்டுட்டு தலைவர் அவர் அங்க போயிருக்கணும். ஆனா தலைவர் அவர்கள் பெரியார் திடலுக்கு செல்வதற்கு யாருக்குமே தெரியாது, சில பேருக்கு தவிர யாருக்குமே தெரியாது. அப்ப நாங்கள் எந்த மீடியாவுக்கும் நாங்கள் சொல்லலை. நாங்கள் ஒரு உணர்வின் அடிப்படையில ஒரு கொள்கை சார்ந்து ஒரு தலைவனுக்கு வீர வணக்கம் செலுத்தணும், புகழஞ்சலி செலுத்தணும் என்கின்ற ஒரு உணர்வோடு தான் எங்க தலைவர் அவர்கள் போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்களை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாதுங்க. இது பெரியார் மண்ணுங்க, இது சமூக நீதி மண்ணுங்க, சமத்துவ மண்ணுங்க.
ஆனா தவறான பாதையில போறீங்கன்னு சொல்றாங்களே.
தவறான பாதையில் போகிறோம் என்று சொல்பவர்கள் தவறானவர்கள். நாங்கள் சரியான பாதையில் போறதுனால தான் அவங்க எங்களை எதிர்க்கிறாங்க. நாங்க தவறான பாதையில் போயிருந்தானா அவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காதுல்ல. நாங்க மிக தெளிவாக சரியான பாதையில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஓங்கி முழங்கிய தந்தை பெரியார் அவருடைய சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு நாங்க பயணிக்கிறோம். அவர் தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாங்க, பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க. பெண்கள் வந்து அடுப்பாங்கரையில வந்து கரண்டியை பிடிப்பதை தூக்கி எறிந்து விட்டு கையிலே பேனா பிடித்து உயர்ந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்றாங்க. அதை தான் எங்க தலைவர் அவர்கள் கட்சியினுடைய ஒரு முக்கிய கொள்கையாக பெண் உரிமை, பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுடைய முன்னேற்றம், பெண்கள் கல்வி கற்று மேல வர வேண்டும் என்பது எங்க கட்சியினுடைய பிரதான முதன்மையான ஒரு கொள்கையா இருக்கு.
அப்ப திமுக எந்த பாதையில பயணிக்குதோ அதே பாதையில தான் தமிழக வெற்றி கழகம் பயணிக்குது.
திமுக பயணிக்குது, அதிமுக பயணிக்குதுலாம் கிடையாது. மக்கள் எந்த பாதையில் பயணிக்கிறார்களோ, மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை எங்க தலைவர் நடைமுறைப்படுத்த வந்திருக்கிறார்.
இல்ல அதுதான், அதை செய்யறதுக்கு ஆல்ரெடி 2 கட்சிகள் இருக்கே, அப்ப அதே பாதையில விஜயும் பயணிக்கிறாரு.
நாங்க மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது பிரதர், திரும்ப திரும்ப சொல்றேன், நாங்க மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக நாங்க வருகிறோம்.
இல்ல அப்ப நீங்க சொல்ற
தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் குத்தகைக்கு கொடுக்கப்படவில்லை, பத்திரம் எழுதி கொடுக்கப்படவில்லை.
இல்ல நீங்க இப்ப
தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் மக்களுக்கான தலைவர்கள், தமிழ்நாட்டிற்கான தலைவர்கள், இந்த மண்ணுக்கான தலைவர்கள், கோட்பாட்டிற்கான தலைவர்கள்.
இல்ல அதை வச்சு ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அந்த ஓட் பேங்கை டார்கெட் பண்ற விஜய்.
மக்களை நோக்கி நாங்க வரோங்க. மக்கள் விரும்புறாங்க, மக்கள் சமத்துவம் வேண்டும்னு விரும்புறாங்க, சமூக நீதி வேண்டும்னு விரும்புறாங்க, ஜனநாயகம் வேண்டும் என்று விரும்புறாங்க.
இல்ல அதுதான், அதை தான் செய்யக்கூடிய கட்சிகள் 2 கட்சிகள் இருக்காங்களே, அதுல நீங்க என்ன மாற்று அரசியலை முன்னெடுக்க போறீங்க?
என்னங்க செஞ்சாங்க? ஏங்க நான் இப்ப அண்மையில நடந்ததே நான் சொல்றேங்க. பவள விழா, நேத்து பவள விழா நடந்தது. அதுல திமுக கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகிக்கு வந்து பேராசிரியர் விருது கொடுத்திருக்கிறாங்க. அவர் ஊடகத்துல பேசும்போது என்ன பேசுறாரு? நாங்கள் கலைஞருக்கு அடிமையாக இருந்தது போன்று, ஸ்டாலினுக்கு அடிமையாக இருந்தது போன்று, அடுத்து உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் அடிமையாக இருப்போம், கொத்தடிமையாக இருப்போம், கொத்தடிமையாக இருப்பதை எங்களுக்கு பெருமைன்னு ஒரு திமுக கட்சியை சார்ந்தவர் சொல்றாருல தந்தை பெரியார் அவர்கள்.
அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
தவறுங்க. அதை வந்து இந்த திமுக கட்சி தொண்டர்களை நல்வழிப்படுத்த தவறிவிட்டது. பெரியார் அதான் சொன்னாரு, நீங்க அடிமையா இருங்கன்னு பெரியார் சொன்னாரா? அண்ணா வந்து நீங்க அடிமையா இருங்கன்னு சொன்னாரா? அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து எல்லோருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை, சமத்துவம் கிடைக்க வேண்டும் என்றது போராடியவர் தானங்க அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும். அந்த கோட்பாட்டை உள்வாங்கி கொண்டு அதன் வழியில் நாங்கள் கட்சி நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய திமுகவில் ஒரு முக்கிய நிர்வாகி விருது வாங்குகின்ற பொழுது நான் கொத்தடிமையாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன்னு சொல்றாரு.
இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட
வெக்கமா இல்லையா? அவமானமா இல்லையா அது?
அது ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில சொல்ற வார்த்தைகள் நீங்க பாக்கல, அது அவங்க கட்சி கண்டிப்பாங்க சார்.
ஏங்க அதை கண்டிக்கணுங்க, கண்டிக்கணும். அந்த கட்சியை சார்ந்த அதை தவறுன்ற நாங்க. அந்த கொத்தடிமைத்தனம் கூடாது, அடிமைத்தனம் கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, பிரிவினைகள் கூடாது, சமத்துவ அரசியலை முன்னெடுக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு உன்னத கோட்பாடுகளோடு இங்க மக்கள் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மாற்று பாதையில் தலைவர் தளபதி அவர்கள் வர்றாரு. தமிழக வெற்றி கழகம் வருகிறது.
இப்ப நீங்க உங்க அறிக்கையில சொல்றது பிற்போக்கம் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க, சமூக நீதி பேசுறீங்க, பெண்கள் உரிமைகள் வேணும் அப்படின்னு சொல்றீங்க, இங்க எல்லாருக்கும் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் எல்லாமே வந்து இங்க காலகாலமாக திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சொன்னது தானே. அதுல இருந்து என்ன தமிழக வெற்றி கழகம் மாறுது?
அதை நாங்க செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம் பிரதர்.
அதை நீங்க என்ன மாற்ற
நாங்க இப்போ எங்க கட்சியினுடைய தலைமை செயல்படுத்தவில்லை, அதனால நாங்க செயல்படுத்த வரோம்.
இவங்க செயல்படுத்தலன்றீங்களா?
நீங்க ஆட்சியை விட்டுருங்க. இப்ப கட்சியிலே எங்களுடைய கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இங்க வந்து காலம் காலமாக அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கின்ற ஒரு சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்தில் அங்கீகரித்திருக்கிறார் எங்கள் தளபதி அவர்கள். பெண் விடுதலை வேண்டும் என்று வெறும் வாயில நாங்க சொல்லல, பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று வெறும் அறிக்கையா சொல்லல. எங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளராக ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. எங்க கட்சியில் சேர்க்கை அணி என்று ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அணி வந்து 2 பெண்கள் தலைமையில் அந்த அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்க தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்த பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்கின்ற அந்த தத்துவத்தை செயல் வடிவப்படுத்துறோம். செயல் வடிவம் படுத்துவதற்காக எங்க தலைவர் அவர்கள் வராங்க. இப்ப திமுக நீங்க சொல்றீங்க சமூக நீதி இருக்கு, ஜனநாயகம் இருக்குதுன்னு சொல்றீங்க. வேங்க வயலில் மலத்தை கொட்டி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்கே போனது சமூக நீதி?
விசாரணை நடத்தாம இருந்தா அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறது நியாயம். விசாரணை நடத்திட்டு தான் இருக்கு, விசாரணை நடத்திட்டு தான் இருக்காங்க.
எத்தனை வருஷமா நடத்துவீங்க? இன்னொரு 5 வருஷம் நடத்துவீங்களா? இன்னொரு 10 வருஷம் நடத்துவீங்களா? நாங்க நடத்திக்கிட்டே இருக்கோம், நடத்திட்டு இருக்கோம். காலம் காலமாக ஏமாற்றுவது அது. காலம் கடத்துவது என்பது ஏமாற்றும் செயல். ஏன் உங்களுக்கு தெரியாதா? அது ஒரு சின்ன குக்கிராமம் தானே. அந்த குக்கிராமத்துல யார் வந்து மலத்தை வந்து அந்த குடிதண்ணியில கொட்டினாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் கண்டுபிடிக்க முடியாதா? அந்த அளவுக்கு தான் உங்களுடைய சமூக நீதி இருக்கா? உங்க சமூக நீதி தூங்கிட்டு இருக்கா அப்படின்ற கேள்வியை நாங்க முன்வைக்கிறோம். இதுல என்ன தவறு இருக்கு? சட்டம் வந்து எல்லாருக்கும் சமம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நேத்து அதே பவள விழாலே நான் சொல்றேன், பவள விழா நடக்கக்கூடிய அந்த YMCA மைதானத்தை நோக்கி போகும்போது அந்த நெடுஞ்சாலையில அந்த அந்த தடுப்பு சுவர்ல ஆள் உயர பேனர் பதாகைகள், இது எல்லா கட்சியும் அப்படி வச்சிட முடியுமா?
ஏன் தமிழக வெற்றி கழகத்தோட கொடிகளும் தான் ரோட்ல வைக்கப்பட்டிருக்கு.
அப்பா
விஜய்க்கு அவர்களுக்கு பேனரும் தான் பெருசா வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, நான் எங்க வச்சாங்க சொல்லுங்க? எந்த இடத்துல பிரச்சனை உருவாக்கப்படுது?
எல்லா தியேட்டர் முன்னாடியே வைக்கப்பட்டது இருந்துச்சு.
அதாவது மக்கள் செல்லக்கூடிய
ஏன் தியேட்டர்ல வரவும் மக்கள் இல்லையா?
அந்த நெடுஞ்சாலைகள்ல வந்து ஆள் உயர பேனர்கள் நாங்க வச்சிருந்தோமா? நாங்க வைக்கவே இல்லையா. கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கு கொடி கம்பம் நட முடியல, எங்கேயும் பேனர் வைக்க முடியல, எங்கேயும் போஸ்ட் அடிக்க முடியல. அந்த அளவுக்கான ஒரு அடக்குமுறையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கு. அடக்குமுறையை செய்து கொண்டே நம்ம வந்து சமத்துவத்திற்காக போராடணும், சமூக நீதிக்காக போராடணும் என்று சொல்வது ஏமாற்று வேலையா இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஆனா இப்ப பாஜக ஒரு விமர்சனம் உங்க மேல முன்வைக்கிறாங்க. இதே கொள்கையை தான் மதிமுக பேசுனாங்க, இதே கொள்கையை தான் விஜயகாந்த் பேசுனாங்க, அவங்க எப்படி காணாம போனாங்க, விஜயும் அரசியலிருந்து காணாம போவார் அப்படின்னு உங்களை நோக்கி விமர்சனத்தை.
அப்படிலாம் கிடையாதுங்க. இதே கொள்கையை பேசிதான் மதிமுக என்கின்ற ஒரு கட்சி இத்தனை ஆண்டு காலம் மக்கள் மத்தியில் இருக்குதுல்ல. மதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குதுல்ல. தேமுதிக என்ற ஒரு கட்சி எதிர்கட்சி வரை ஏன் வந்தது? சும்மா வந்துட்டாங்களா?
ஆனா இப்ப அவங்களோட நிலைமை என்ன அதை நம்ம பார்க்கணும்ல.
அது அவங்க பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் அவர்கள் நீர்த்து போயிட்டாங்க. அவங்க கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மதிமுக, தேமுதிக அந்த ரெண்டு கட்சிகளும் நீர்த்து போவதற்கு காரணம் என்னன்னா, என்னைக்கு அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்தார்களோ அன்றோடு அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் நீர்த்து போய்விட்டார்கள்.
இல்ல இப்ப அவங்க வந்து ஒரு திராவிட கட்சிகளை நம்பி தான் அவங்க அரசியலே செய்யறாங்க. அது மாதிரி விஜய் வந்து திமுகவோட ஒரு பி டீம் அல்லது திமுகவோட ஒரு அணியா தான் வந்து விஜய் இருப்பாரு. இப்ப கமல்ஹாசன் மாதிரி விஜய் வந்து ஒரு சீட்டுக்காக திமுக போயிருப்பாரு அப்படின்றாங்க.
அதாவது இத்தனை ஆண்டு காலம் என்ன, இத்தனை நாட்கள் என்ன சொன்னாங்க எங்களை? பிஜேபியினுடைய பி டீமு, RSS B team, BJP சொல்லுதான் தளபதி அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? திமுகவோட பி டீமு, திமுக சொல்லி தான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. நாங்க வந்து பிஜேபி டீமும் கிடையாது, திமுக டீமும் கிடையாது. நாங்க மக்களுக்கான ஒரு டீம். மக்களுக்கு ஒரு நல்ல அரசியலை கொடுக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், ஒரு பிரதான முதன்மை சக்தியாக எங்க தலைவர் அவர்கள் வராரு. மக்களை நாங்க நேசிக்கிறோம், மக்கள் எங்களை நேசிக்கிறாங்க. மக்கள் முடிவு பண்ண போறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வரணுமா வரக்கூடாதா என்பதை திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ முடிவு பண்ணது கிடையாது. மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ மக்களை நோக்கி நாங்க போறோம். எங்கள் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மக்களுக்காக நாங்க வேலை செய்து கொண்டிருக்கோம்.
பெரியாருக்கு ஒரு மரியாதை செலுத்துறது அரசியல் ரீதியா ஒரு முன்னோட்டமா பார்க்கப்படுது, விஜய் அவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. ஏன் அண்ணா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லல, அண்ணா அவரோட இதுக்கு வந்து ஏன் நேர்ல மரியாதை செலுத்தல அப்படின்னு ஒரு விமர்சனம்.
இல்ல அண்ணா அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கமே, தலைவர் அவர்களுக்கு சொல்லியிருக்காங்க.
இல்ல நேர்ல போய் அதை அவர் செய்யலையே.
இல்லைங்க, அது கூட்ட நெரிசல் ஏற்படுங்க. அதாவது ஐயா பெரியார் அவருடைய சமாதி என்பது கொஞ்சம் மக்கள் குறைவா இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தது. தலைவர் அவர்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. இப்ப அண்ணாவினுடைய நினைவிடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம மெரினா கடற்கரைக்கு போகணும். அங்கே கூட்ட நெரிசல் ஏற்படும். இதனால வந்து பிரச்சனைகள் வரும். அரசுக்கு தான் ஒரு அவப்பேர் ஏற்படும். இப்ப தளபதி அவர்கள் அங்கே போனாருன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 20,000 பேர் கூட்டம் வந்துருவாங்க. பீச்சில் எப்போ நாள்தோறும் அங்கே மக்கள் கூட்டம் இருக்கும். அப்போ தளபதி அவர்கள் அங்கே போகும்போது திரளான கூட்டம் வந்துடும். இதனால வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை அரசுக்கு ஒரு அவப்பேரோ, இதனால் காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு எண்ணத்தில் எங்க தலைவர் அவர்கள் போகாமல் இருந்திருக்கலாம். ஆனா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற ஒரு தாரக மந்திரத்தை இந்த உலகத்திற்கே சொன்னவர் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாடு அரசியலே கிடையாது. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவரே அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் வந்து திமுக கட்சிக்கு சொந்தம் கிடையாது. அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானவர்கள். பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானவர்கள். அதனால வந்து சமூக நீதியும் சமத்துவமும் ஜனநாயகமும் சாதி ஒழிப்பும் பிரிவினையும் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய எல்லோரும் அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு அரசியல் பணி செய்யணும். அந்த அடிப்படையில் எங்க தளபதி அவர்கள் செய்யறாங்க. இது ஒரு நல்ல ஆரோக்கிய பூர்வமான ஒரு செயல்பாடு, வரவேற்கக்கூடியது.
பெரியாருக்கு மட்டும் நன்றி செலுத்துறீங்க, அதோட தமிழுக்காக பாடுபட்ட, சுதந்திரத்துக்காக உழைத்த, சமூக நீதிக்காக போராடிய தமிழர் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவரெல்லாம் விஜய் மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சீமான் அவர்கள்
இல்ல எல்லா தலைவருக்கும் மரியாதை செலுத்துறோம். நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் நேரடியாக சென்று நம்ம மரியாதை செலுத்தியிருக்கோம். அப்ப அண்மையில கூட வணிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த ஐயா வெள்ளையன் அவர்கள் இறந்துட்டாங்க. அவர் வந்து ஒரு சுதேசிய போராளி, தமிழ் மண்ணுக்காக போராடிய ஒரு போராளி, ஈழத்தமிழர்களுக்காக போராடிய ஒரு போராளி. பொதுச் செயலாளர் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினார். அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை போன்ற இந்த மண்ணுக்காக போராடிய தமிழ் தலைவர்களை எங்க கட்சியினுடைய தோழர்கள், எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நேரடியாக அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் நாங்கள் செலுத்திக்கிட்டு தானே இருக்கிறோம். எல்லாமே நாள்தோறும் நாங்கள் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். எந்த இடத்துலையுமே எங்க தலைவர்களை நாங்கள் எங்கேயுமே விட்டு கொடுக்கலையே. எல்லா இடத்துலையும் நாங்கள் கொண்டாடுறோம், போற்றுறோம்.
இப்ப ஒரு முரண் இருக்கு அப்படின்றாங்க. விஜயோட அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அந்த இதுல மேல வந்து விஜய் அவர்கள் குங்குமம் வச்ச ஒரு போட்டோ வந்து வச்சிருக்காரு. ஆனா நேத்து வந்து பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செலுத்தாரு அப்படின்றப்ப ஒரு முரணா இருக்கு. வாக்கு அரசியலுக்காக விஜய் பயணிக்கிறாரு அப்படின்றாங்க.
எந்த முரணுமே கிடையாதுங்க. பொட்டு வைப்பது என்பது தவறு கிடையாதுங்க. பொட்டு என்பது பொலிவை ஏற்படுத்துவதுங்க. பொட்டு வைத்தால் முகம் மங்களகரமாக இருக்கும். இப்போ நீங்க கூட நல்லா அழகான ஒரு வட்ட முகம், ஒரு பொட்டு வைங்க, ரொம்ப அழகா இருப்பீங்க. இப்போ பொட்டே வைக்கக்கூடாதுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு வைக்கிற பொட்டு எல்லாத்தையும் அழிச்சிருவோமா? பொட்டே வைக்காம விட்டுருவோமா?
இல்ல, அரசியல் எல்லாமே குறியீடு தானே.
பொட்டு என்பது ஒரு மங்களகரத்தின் வெளிப்பாடுங்க. இப்போ மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கூட தான் பொட்டு வைக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய சித்தாந்தம் என்ன, அவங்க மனைவி அவர்களுடைய சித்தாந்தம் என்ன? இங்க மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணர்வு இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை நம்ம காயப்படுத்தக்கூடாது. சாதி வெறி மனிதனை சாக்கடையாக்கும், மதவெறி மனிதனை கொடிய மிருகமாக்கும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். இங்க வந்து எல்லா விதத்திலும் பட்டு இருக்கலாம், வெறி தான் இருக்கக்கூடாது. வெறி தான் அங்க கலவரமாக மாறும்.
இப்ப பெரியார் அரசியலை முன்னெடுக்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு இது பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு பாக்க.
எங்க பெரியார் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு தலைவருங்க, ஒரு கொள்கை தலைவருங்க, ஒரு சமரசம் இல்லாமல் போராடிய ஒரு தலைவருங்க. பெண்களுக்காக போராடி இருக்கிறார், சாதி இருக்கக்கூடாது என்று போராடி இருக்கிறார், மதவெறி இருக்கக்கூடாது என்று போராடி இருக்கிறார், பிற்போக்குத்தனங்கள் இருக்கக்கூடாது என்று போராடி இருக்கிறார், தமிழ் மொழியை மீட்க வேண்டும் என்று போராடி இருக்கிறார், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று போராடி இருக்கிறார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று பச்சை குத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் வந்து பதாகைகள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர். கைகளில் பச்சை குத்தி கொள்ளுங்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஓங்கி உறக்க முழங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். மதுபானங்கள் இருக்கக்கூடாது என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் மக்களுக்காக தானே போராடி இருக்கிறார். அவர் எந்த இடத்திலுமே மக்களுக்கு தவறான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரா? எல்லாமே மக்களுக்காக போராடி இருக்கிறாரு. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் நசுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக 96 வயதிலும் மூத்திர சட்டியை கையில் பிடித்து கொண்டு வீதி வீதியாக போராடி சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை கொண்டாடாம யாரை கொண்டாட சொல்றீங்க நீங்க? யாரை கொண்டாடணும்? அவர்களை தாங்க கொண்டாடணும். அண்ணாவை கொண்டாடணும், தந்தை பெரியாரை கொண்டாடணும், அண்ணல் அம்பேத்கரை கொண்டாடணும், ஐயா காயிதமில்லத் அவர்களை கொண்டாடணும்.
அவங்க ரெண்டு பேர் இவங்களெல்லாம் மட்டும் கொண்டாடாதீங்க, தமிழர் தலைவர்கள் எல்லாத்தையும் கொண்டாடுங்கன்னு சீமான் சொல்றாரு.
தமிழர் தலைவர்களை நம்ம கொண்டாடுறோமே, யாரை நம்ம கொண்டாடாம விட்டுட்டோம்? பாரதியாரே நாங்க கொண்டாடுறோங்க. பாரதியாருடைய நினைவு நாளுக்கு நம்ம அஞ்சலி செலுத்திருக்கிறோம், அவருடைய பிறந்த நாளுக்கு நம்ம அஞ்சலி செலுத்திருக்கோம், பாரதிதாசனுடைய பிறந்த நாளுக்கு அஞ்சலி செலுத்திருக்கிறோம், இறப்பு நாளுக்கு நம்ம அஞ்சலி செலுத்திருக்கிறோம். எல்லா நிகழ்வுகளிலும் நம்ம நிக்கிறோமே.
சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருந்த நெருக்கம் அரசியல படிப்படியா குறையுதுன்னு பாக்குறீங்களா?
ஏங்க, எங்க நெருக்கம் பிரிவினை அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
இல்ல ஆரம்பத்துல இருந்து எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருந்த சீமான் அவர்கள் இப்ப நேத்து வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் இல்ல, அது ஏன் விமர்சிச்சார் அப்படின்றத அவர் தான் நாங்க சொல்லணும். நாங்க தெளிவா இருக்கிறோம்ல. எங்களுடைய பார்வை என்பது ஒரு பரந்த பார்வைங்க, ஒரு விரிந்த பார்வை. எங்களுடைய கொள்கையும் வந்து ஒரு பரந்துபட்ட ஒரு கொள்கை. அனைவருக்குமான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் நம்ம நினைக்கிறோம். சாதி மதம், அதான் பாருங்க, சாதி மதம் இனம் பாலினம் பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைத்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம்.
இப்ப அந்த இடத்துல இருந்து விலகுறீங்க, நாம் தமிழர்ல இருந்து விலகுறீங்க. அப்ப நாம் தமிழர்ல இருந்து விலகிட்டீங்க, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் உழைக்கிறோம். அப்ப எங்களுடைய அரசியல் என்பது அனைத்து மக்களுக்குமான ஒரு அரசியல்.
இல்ல அதான் அதுல இருந்து அப்ப நாம் தமிழர்ல இருந்து விலகுதா நான் தமிழக வெற்றிகள்?
நாம் தமிழர் வந்து விலகுதுன்னா நாங்க நாம் தமிழருக்காகவா கட்சி ஆரம்பிச்சோம்? நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆரம்பிச்சோங்க.
இல்ல அவர் ஆரம்பத்துல இருந்து உங்களுக்காக எல்லா குரலும் கொடுத்துட்டு இருந்தாரு, தம்பி வரட்டும் அப்படின்லாம்.
இல்லைங்க, அது அவருடைய பெருந்தன்மை, அவருடைய மனசு. தம்பி நல்லா இருக்கணும், தமிழக வெற்றி கழகம் நல்லா இருக்க வேண்டும் என்று அவர் பேசினாரு. நாங்க வந்து அவர் எதுவும் குறை சொல்லலையே. அவர் ஒரு சித்தாந்தத்துல பயணிக்கிறாரு. நாங்க வந்து அனைத்து மக்களுக்குமாக சித்தாந்தத்தை நோக்கி முன்வைக்கிறோம். எங்களுடைய கொள்கை தெளிவாக இருக்கு, கோட்பாடு தெளிவாக இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லோரும் வாழ்த்துறாங்க. திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க வாழ்த்துறாங்க, திமுகவை சேர்ந்தவர்களே வாழ்த்துறாங்க, அதிமுகவை சேர்ந்தவர்களே வாழ்த்துறாங்க. அண்ணன் திருமா அவர்கள், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா அவர்கள் ட்விட்டர்ல ஒரு பெரிய பதிவு போட்டிருக்கிறாங்க. தம்பி அன்பு இளவல் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவருடைய செயல்பாடு பாராட்டக்கூடியதாக இருக்கிறது, அவருடைய நோக்கம் என்பது சமத்துவத்திற்கான நோக்கமாக தெரிகிறது என்று சொல்றாங்களே. அதாவது நீங்க வாழ்த்துபவர்களையா நீங்க சொல்லவே மாட்டேன்றீங்க, எங்களை பாராட்டுபவர்களை நீங்க சொல்லணும்ல. எங்களை பல பேர் பாராட்டுறாங்களே, தமிழ்நாடு முழுவதும் பாராட்டுறாங்களே. எங்க கட்சி வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்குல்ல, வெறும் ரசிகர்களாக இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னு விமர்சனத்தை முன்வைத்த நீங்கள் அடுத்த கட்டத்தை நகர்ந்துட்டோம்ல, தலைவர்களை நாங்க உருவாக்கிட்டோம்ல.
அடுத்த கட்டத்தை நகர்ந்துட்டீங்கன்னு சொல்றீங்க.
இப்ப அண்ணல் அம்பேத்கரை நம்ம தோழர்கள் பேசுறாங்க, பெரியாரை பேசுறாங்க, காகிதமில்லத்தை பேசுறாங்க, பெரும் தலைவர்களை நம்ம பேசுறோம், அரசியல் மயப்படுத்திட்டோம், எல்லா இடங்களையும் முழக்கங்களை நம்ம முன்வைக்கிறோம், வீரியமாக களத்துல நின்று போராடுறோம், தமிழ்நாடு அரசியலை பேசுறோம், வாழ்வியலை பேசுறோம், பண்பாட்டை பேசுறோம், கலாச்சாரத்தை பேசுறோம். இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நடவடிக்கையில வெறும் ரசிகர் கூட்டத்தை ரசிகர் கூட்டமாக வைத்துக் கொண்டு சுயநலமாக வாழாமல் தன்னை பின்தொடர்ந்து வந்த ரசிகர் கூட்டத்தை தலைவர்களாக மாற்றி ஒரு பெரும்
சுயநலமா வாழாமல் அப்படின்னா ரஜினியை சொல்றீங்களா?
இல்ல, நான் யாரையுமே சொல்லலை, நீங்க தான் வந்து சண்டை முட்டி விடுறீங்க, நான் யாரு பேரையும் மென்ஷன் பண்ணல.
இல்ல, நீங்க சொன்ன வார்த்தையில இருந்தா நான் கேட்கிறேன்.
அதாவது சுயநலமாக எங்க தளபதி இருக்காமல் பொதுநலமாக வாழக்கூடிய ஒரு தலைவராக தன்னை பின்னாடி வந்தவர்களை வெறும் ரசிகர்கள் என்ற மனப்பான்மையில் வைக்காமல் எல்லோரையும் தலைவர்களாக மாற்றி அடுத்த பரிணாமத்தை நோக்கி அவர் வந்துட்டார். அப்போ ஒரு திட்டமிடலோடு மிக ஒரு கட்டமைப்போடு அண்ணா அவர்கள் சொன்ன கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற ஒரு உயர்ந்த ஒரு தாரக மந்திரத்தோடு தளபதி அவர்களுடைய அரசியல் பயணம் இருக்கு.
இப்ப அண்ணாவோட அரசியலும் பெரியாரோட அரசியல் திராவிட அரசியலை தவிர்த்துட்டு இங்க அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு காலகாலமாக திமுக சொல்லக்கூடிய அந்த ஒரு கோட்பாடை நீங்க ஏத்துக்கிறீங்க.
ஏங்க, இது வந்து திமுகவினுடைய கோட்பாடு, திமுக சொல்றாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்க? தமிழ்நாடு அரசியல் என்பது ஒரு வாழ்வியலுக்கான ஒரு அரசியல், பண்பாட்டிற்கான ஒரு அரசியல், கலாச்சாரத்திற்கான ஒரு அரசியல். தமிழ்நாடுக்கென்று கொள்கைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு. இது ஒரு சமூக நீதி மண், ஒரு சமத்துவ மண், இது ஒரு பெரியார் மண். கூடுதலா இது வந்து அண்ணல் அம்பேத்கர் மண். இது வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமத்துவத்திற்காக போராடியவர் தானே. இது வந்து ஒரு காரல் மார்க்ஸ் மண் கூட நீங்க சொல்லுங்க. காரல் மார்க்ஸ் யாருக்காக போராடினாரு? நீங்க வெறும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் எங்களை சுருக்காதீங்க. பரந்துபட்ட ஒரு பார்வையோடு நம்ம இருக்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா உலகளாகிய சமத்துவ அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்க தலைவர் நினைக்கிறாரு, எங்க தளபதி நினைக்கிறாங்க, எங்க கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாரும் நாங்கள் அது குறித்து தான் பேசிட்டு இருக்கோம். பிரிவினையே இருக்கக்கூடாது, மனிதம் என்பதை உணர்த்த வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் அதானே சொல்றாரு, மனிதனை நினை. அப்ப மனிதனை நினைக்கணும்னா எல்லா மனிதர்களையும் சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து ஒரு சமத்துவத்தோடு நம்ம பயணிக்கணும் அப்படின்ற அந்த அரசியல் நகர்வு இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு ஆரோக்கியமானது. அந்த அரசியலை வந்து தக்க வைத்திருக்கக்கூடிய ஒரு மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே ஒரு சமூக நீதியின் முதன்மையான ஒரு மாநிலம், சமத்துவத்தை விரும்பக்கூடிய ஒரு மாநிலம். இந்தியாவில் பல மாநிலங்கள்ல மத சண்டை கடுமையாக நடக்கும், ஜாதி சண்டைகள் கடுமையாக நடக்கும். ஆனா அதிலிருந்து தமிழ்நாடு தனித்து இருக்கு.
இப்ப திட்டமிட்ட மாதிரி
இங்க வந்து சகோதர தத்துவம், மத நல்லிணக்கம் தமிழ்நாட்டில் மேலோங்கி இருக்கு.
இப்ப தேர்தல் ஆணையத்திலிருந்து அங்கீகாரமும் வாங்கியாச்சு, கட்சி கொடியும் அறிமுகப்படுத்தியாச்சு, பாடலும் எல்லாமே ஸ்கோர் பண்ணிட்டீங்க. மாநாடு மட்டும் தள்ளி போகுதே.
இல்ல, மாநாடு தள்ளி போகலங்க. மாநாடு வந்து நாங்க ஒரு திட்டமிடலோடு நடத்துவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அங்க தலைவர் அவர்கள் வந்து அந்த மாநாடை நடத்துறாங்க அப்படின்னா அங்க வரக்கூடிய கூட்டம் என்பது தளபதிக்காக வரக்கூடிய கூட்டம். லட்சக்கணக்கான பேர் அங்க கூடுவாங்க. அப்போ அங்க வரக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அந்த கட்சியினுடைய தலைவருடைய ஒரு தார்மீக ஒரு கடமையா இருக்கும். அப்போ தன்னை பார்க்க வரக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து ஒரு முறையான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், மாநாட்டிற்கு வந்து போகக்கூடிய அனைத்து வேலைகளையும் மிக எளிதாக செய்ய வேண்டும் என்பதற்கு எங்களுக்கு ஒரு காலம் தேவைப்படுகிறது. அந்த காலத்திற்காகத்தான் மாநாடு வந்து தள்ளி போகிறதே தவிர மற்றபடி எங்களை அடக்குவதற்கு ஒடுக்குவதற்கு யாராலையும் முடியாதுங்க. இது வந்து எங்களை மிரட்டவே முடியாதுங்க.
உங்களை யாரும் மிரட்டலையா?
நாங்கள் என்ன குழந்தையா மிரட்டுறதுக்கு? இது ஒரு ஜனநாயக நாடுங்க.
இல்ல காவல்துறையில இருந்து நிபந்தனைகள் கொடுத்தாங்க, ஆளுங்கட்சி தரப்புல இருந்து அழுத்தம் வருது, அதனாலதான் மாநாடு தள்ளி போச்சு.
எங்களுடைய பாதுகாப்பை சரி செய்வதற்கும் எங்கள் தோழர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாடு தள்ளி போகிறது என்று உங்க பார்வையில் நான் சொல்றேன். போகிறதே தவிர எங்களை அடக்குவதற்கோ ஒடுக்குவதற்கோ முடக்குவதற்கோ எந்த கொம்பாதி கொம்பனாலையும் முடியாது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடுங்க, எல்லா அதிகாரமும் இங்க இருக்குங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதற்கான ஒரு உரிமையை ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. மாநாடு நாங்கள் சட்ட ரீதியாக தாங்க நடத்துறோம், நாங்கள் சட்டத்தை மீறியா நடத்துறோம். இந்த அரசுக்கு அவ பேர் வரக்கூடாது என்று எங்க தளபதி நினைக்கிறாரு. திமுகவிற்கு எந்த கெட்ட பேர் வந்துவிடக்கூடாது என்று எங்க தளபதி வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற பார்வையோடு இருக்காரு. எங்க தளபதி நினைச்சாருன்னா சொன்ன தேதியில மாநாடு வை, தோழர்கள் எல்லாத்தையும் வர சொல்லுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தாங்குமா? விழுப்புரம் தாங்குமா? விக்கிரவாண்டி தாங்குமா? தமிழ்நாடு தாங்குமா? பாதுகாப்பு கொடுப்பதற்கு காவல்துறைங்க அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் இருக்கிறாங்களா? அப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது, இந்த அரசுக்கு வந்து ஒரு அவப்பேர் ஏற்பட்டுறக்கூடாது. நம்ம திட்டமிட்டு மிக தெளிவாக அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து இந்த மாநாட்டை ஒரு வெற்றி மாநாடாக நடத்துவோம் என்று எங்க தலைவர் பெருந்தன்மையோடு இருக்கிறாரு.
ஆனா இன்ன வரைக்கும் விமர்சனம் என்ன முன்வைக்கப்படுது அப்படின்னா, ஒரு மாநாடே வந்து குறித்த நேரத்துல குறித்த தேதியில வந்து அவங்களால நடத்த முடியல அப்படின்னா அவர் எப்படி அரசியல பெரிய அளவுல சாதிப்பாரு அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது.
போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவோர் தூற்றட்டும், மாநாடு நடப்பது உறுதி. மாநாட்டில் லட்சக்கணக்கான தோழர்கள் வருவதும் உறுதி. மாநாட்டில் தலைவர் அவர்கள் கொள்கை பிரகடன மாநாடு, அது கொள்கை பிரகடனத்தை நாங்கள் இப்பவே சொல்லிட்டோம். தந்தை பெரியார் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் என்று நாங்கள் சொன்னாவே எங்களுடைய அரசியல் எதை நோக்கி வரப்போகுதுன்னு ஓரளவுக்கு எல்லாருமே யூகிச்சிருப்பீங்க. மாநாட்டிலையும் எங்கள் தலைவர் அவர்கள் பேச போறாங்க. எங்க தலைவர் அவர்களை கட்சிக்கு அப்பாற்பட்டு கொண்டாடுறாங்க. இப்போ நேற்று பெரியார் திடல்ல ஒரு தோழர் வந்து செல்ஃபி எடுக்கிறார். அவர் திமுகவினுடைய சாதாரண தொண்டர் கிடையாது, அவர் திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர். அவர் கட்சியில் முக்கியமாக பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவர் சட்டையில வந்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து எங்க தலைவரோடு ஒரு செல்ஃபி எடுக்கிறாருன்னா நம்பிக்கையை விதைச்சிருக்கிறார் எங்க தலைவர். நான் கொள்கையில் தெளிவாக இருக்கிறேன், இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன கொள்கையோ அந்த கொள்கையில் கடுகளவு கூட ஒரு பாதிப்பு ஏற்படாத வகையில் என்னுடைய அரசியல் இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகிக்கு ஏற்படுத்தியிருக்காரு பாத்தீங்களா? அதுலயே நாங்க வென்றுட்டோங்க.
சரி, அப்ப மாநாடு எப்ப?
மாநாட்டிற்கான தேதிகள் குறித்து எங்க தலைவரும் பொதுச் செயலாளரும் அறிவிப்பாங்க. மாநாட்டிற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாடே எதிர்பார்க்காத வகையில் மிக பிரம்மாண்ட ஒரு மாநாடு, தமிழ்நாட்டினுடைய அரசியலின் திசைவழி போக்கை மாற்றக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். அது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு, கொள்கை பிரகடன ஒரு மாநாடு. அந்த மாநாடு என்பது இதுவரை தமிழ்நாடு அரசியல் கண்டிராத மிக ஒரு பிரம்மாண்ட ஒரு மாநாடாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.